என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, தினமும் உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு ஒருவர் வந்து நின்று கொண்டு கதறி அழுது கொண்டிருக்கின்றார். அதிலும் குறிப்பாக அவர் உன்னை பார்த்தும் உன்னுடைய குடும்பத்தின் நிலை கண்டும் கதறி அழுது கொண்டிருக்கின்றார். அவர் அழுவது உன்னுடைய குடும்பத்திற்கு நல்ல விஷயம் அல்ல. உடனடியாக அவரின் அழுகையை நிறுத்த வேண்டும். அப்படி தினமும் உன் இல்லத்திற்கு வந்து கொண்டிருப்பது யார்? அவர்களின் அழுகையை எதற்காக நிறுத்த வேண்டும்? அதனால் உனக்கு என்ன பலன் என்பதனை உனக்கு சொல்வதற்காக உன் வராகி அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா அவ்வளவு எளிதாக உனக்கு இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட மாட்டேன். இன்று அதையும் மீறி உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் என்றால் என் குழந்தையே, அதில் இருக்கின்ற ஆழமான கருத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்திற்கு வெளியே ஒருவர் கதறி அழுது கொண்டிருக்கிறார் என்றால் அதை உன் வராகி அம்மா உன்னிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டியது என்னுடைய கடமையல்லவா? என் பிள்ளையை சுற்றி நடப்பது என்னவென்று தெரிந்தால்தானே உன் வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று உன்னால் சரியாக சிந்திக்க முடியும். என் தங்கமே, இப்படி உன்னுடைய வாழ்க்கைக்காக ஒருவர் கதறி அழுகிறார் என்றால் நிச்சயமாக அவர் உனக்கு வேண்டப்பட்ட ஒருவராக மட்டும்தான் இருக்க முடியும். உடனடியாக அவரின் அழுகையை நிறுத்திவிட வேண்டும். என் பிள்ளையே, அந்த கட்டாயமான கடமை உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, அப்படி அங்கே கதறி அழுவது எதற்காக என்று உனக்கு நான் விளக்கமாக சொல்கின்றேன். இந்த அம்மாவின் வாக்கினை கேட்டு உடனடியாக அவர்களை நீ சாந்தப்படுத்திவிடு. என் தங்கமே, தினமும் இரவு நேரங்களில் இந்த வராகி உன் இல்லத்திற்கு காவலாக நிற்கும் பொழுது அங்கு அடிக்கடி ஒருவர் வருவதையும் வந்து உன் இல்லத்தையே பார்த்து கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுவதையும் உன் அம்மா நான் கண்டு கொண்டிருக்கின்றேன். முதலில் அவர் கண்ணீர் விடுவதற்கான காரணம் என்னவென்று உனக்கு நான் சொல்கின்றேன். உன்னுடைய குடும்பத்தில் அங்கே சண்டைகளும் சச்சரவுகளுமாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது.
அது மட்டுமல்ல, பிரச்சனைகள் எப்பொழுதுமே இல்லத்தில் எந்நேரமும் யாரோ ஒருவரின் மூலமாக வந்து கொண்டே இருக்கின்றது. எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைக்கும் பொழுது இன்னொரு பிரச்சனை வந்து விடுகின்றது. நாட்கள் செல்ல செல்ல பிரச்சனைகள் குறையாமல் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. எப்பொழுது இங்கே சந்தோஷம் என்கின்ற வார்த்தைக்கே இடமில்லாததாக உன்னுடைய குடும்பத்தின் நிலை இப்பொழுது மாறி இருக்கின்றது. தேவையில்லாதவர்களினுடைய பேச்சினை கேட்டு குடும்பத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. இப்படி வந்து கொண்டிருப்பதனாலோ என்னவோ உன் இல்லத்திற்கு வெளியே நின்று கொண்டிருப்பவர் இந்த குடும்பத்தில் சந்தோஷம் இல்லையே என்று நினைத்து அங்கே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார். இங்கே ஒவ்வொருவரும் ஒவ்வொருவர் குடும்பத்தில் நடக்கின்ற சண்டைகளையும் சச்சரவுகளையும் கண்டு சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்தில் இவர் யாரடா அது நம் குடும்பத்தில் நடக்கின்ற கஷ்டங்களை கண்டு கண்ணீர் வடிப்பது என்றுதானே என் பிள்ளை நினைக்கின்றாய். மற்றவர்களுக்கு வேண்டுமானால் உன் குடும்பத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் இவருக்கு அப்படியல்ல. ஏனென்றால் இவர் உன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒருவர்தான். என் பிள்ளையே, சமீபத்தில் உன் குடும்பத்தில் இருந்து இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாதான் உன் இல்லத்திற்கு வெளியே நின்று கதறி அழுது கொண்டிருக்கின்றது. உன் குடும்பத்தில் இருக்கின்ற சண்டை சச்சரவுகளைக் கண்டு அவர்கள் கண்ணீர் ததும்பி கண்கள் கசிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நீ உன் குடும்பத்தில் இருக்கின்ற சண்டை சச்சரவுகளை விடுத்து சந்தோஷமான மனநிலையோடு குடும்பத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய விருப்பமாகும். அவர்கள் யார் என்று இப்பொழுது உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிலைக்கு முன்னால் உன் குடும்பத்தை தன்னுடைய கைகளில் தூக்கி சுமந்தவர், பாரம் என்று எண்ணாமல் தன் தோள் மேல் சுமந்து நடந்தவர், இந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் தான் ஒருவரே நின்று சமாளித்தவர், யாருக்கும் எந்த கஷ்டமும் தெரியாமல் பார்த்து கொண்டவர். என் தங்கமே, ஒருவேளை உன்னுடைய குடும்பத்தில் இருந்து இறந்து போனவர்கள் வேறு யாரேனும் இருக்கும் பட்சத்தில் நான் சொல்கின்ற இவர் சற்று வயது கூடியவர், உன் குடும்பத்தின் பொறுப்புகளை எல்லாம் ஏற்று நடந்தவர்.
இவர் இருக்கும் வரை இங்கே பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அதிகமாக சத்தமே இல்லத்திற்குள் கேட்டதில்லை. ஆனால் இன்று அவர் இங்கிருந்து சென்றுவிட்ட பிறகு அங்கே சத்தங்கள் அதிகமாக இருக்கின்றது. பிரச்சனைகள் தொடர்ந்து வருகின்றது. குடும்பத்திற்குள் எந்த விதமான ஒற்றுமையும் இல்லை. யாருக்குமே பொறுப்பில்லாதது போல அங்கே எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று நினைத்து அவர்கள் அங்கே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய குடும்பத்தில் அத்தனை பொறுப்புகளையும் தூக்கி சுமந்த அந்த உறவு யார் என்று சற்று சிந்தித்துப் பார். அவர்களின் வார்த்தைகளுக்கு எந்த அளவிற்கு நீ மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று சற்று யோசித்து பார். அவர்களின் மன உணர்வுகளுக்கு நீ மதிப்பு கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்று சற்று யோசிக்க வேண்டுமல்லவா? என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தை தூக்கி சுமந்த ஒருவர் இன்று தான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்ற பிறகும் கூட தான் இருக்க வேண்டிய இடத்தில் சந்தோஷமாக இருக்க முடியாமல் நிம்மதியில்லாமல் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்ற அளவிற்கு உன் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அது யாருடைய தவறு என்று சற்று சிந்திக்க வேண்டும். நல்லவர்களோ கெட்டவர்களோ அவர்கள் இங்கிருந்து சென்றுவிட்ட பிறகு அவர்களுக்கான நிம்மதியான இடம் என்ற ஒன்று இருக்கின்றது. அங்கேதான் அவர்கள் இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் தங்கியிருக்க வேண்டிய இடம் இங்கு கிடையாதல்லவா? அதனால் முதலில் அவர்களின் அழுகையை நிறுத்தி அவர்களை இங்கிருந்து அனுப்ப வேண்டும். அதற்கு என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக வாழ வேண்டும். எல்லோருடைய மனநிலையும் குடும்பத்தினுடைய எதிர்காலத்தை நோக்கியதாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் ஒரு நாளும் விட்டு கொடுக்காமல் வாழ வேண்டும். மற்றவர்களினுடைய பேச்சினை கேட்டு இல்லத்தில் இருக்கின்ற நிம்மதியை ஒரு நாளும் தொலைத்து விடக்கூடாது. இது போன்று இருந்துவிட்டால் போதும், அவர்கள் சந்தோஷமாக உன் இல்லத்தில் இருந்து சென்று விடுவார்கள். அது மட்டுமல்ல என் குழந்தையே, அவர்களுக்கு உகந்த அமாவாசை திதிகளில் அவர்களை மனதார நினைத்து உன் இல்லத்திற்குள் அழைத்து அவர்களுக்கு பிடித்த உணவுப் பொருட்களை எல்லாம் படைக்க வேண்டும். அப்படி மட்டும் செய்து குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பதை அவர்களுக்கு உணர்த்தி விட்டால் போதும், அவர்கள் இங்கிருந்து சென்று விடுவார்கள். என் பிள்ளையே, அவர்களை உள்ளே அழைத்து அமைதிப்படுத்தி சமாதானப்படுத்த வேண்டியது உன்னுடைய கடமை. அமாவாசை திதி வர வேண்டும் என்றால் அதற்கான நேரம் இருப்பதனால் அதற்கு முன்பாக உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நீ சரி செய்து விடு.
அதற்கான நேரத்தை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. எல்லா பிரச்சனைகளும் சரி செய்து விட்ட பிறகு, எல்லோர் மனநிலையிலும் நல்ல எண்ணங்கள் வந்துவிட்ட பிறகு, குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது என்கின்ற நிலை வந்துவிட்ட பிறகு அவர்களுக்கு படையலிட்டு அவர்களை இங்கிருந்து அனுப்பி வைக்க வேண்டும். நிச்சயமாக என் பிள்ளை அவர்கள் மன அமைதி பெற்று இங்கிருந்து சென்று விடுவார்கள். என் தங்கமே, எப்பொழுதுமே ஒருவருக்கு தன்னுடைய குடும்பத்தின் நிலை கண்டு மனம் வேதனைப்படுகிறார்கள் என்றால் உண்மையில் இந்த குடும்பத்தின் மீது அவர்கள் அத்தனை அக்கறை கொண்டவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். அவர்களை கண்ணீர் சிந்த விடுவது என்பது மிகவும் தவறான விஷயம். அவர்கள் எப்படியெல்லாம் இந்த குடும்பத்தின் எதிர்காலத்தை எவ்வளவு பெரிய இடத்தை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ அதற்காகத்தான் நீயும் பாடுபட வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எல்லா நேரத்திலும் உனக்கு சந்தோஷம் என்ற ஒன்று உன்னை தொடர்ந்து வர இவர்களினுடைய மனதினை நீ அமைதிப்படுத்த வேண்டும். அவர்களினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்தால் மட்டுமே உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.